சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 77வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். எடுத்த உடற்கு ஏய்ந்த கன்மம் எப்போதும் ஊட்டும் விடுத்துவிட்டோம் என்பர் விழலர். விடுத்தது அன்றோ ஐந்து மலம் ஆறாறும் நீத்த இதுவன்றோ யாம் துறவென்பேம். இன்றைய பாடல் துறவு அப்படின்னா என்ன பொருள் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற அற்புதமான ஒரு பாடலாக அமைத்துக் கொடுத்திருக்கின்றார் குரு முதல்வர். அதாவது துறவு என்று சொன்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து மலங்களையும் ஆறு ஆறு தத்துவம் என்று சொல்லப்படுகின்ற 36 தத்துவங்களையும் விடுத்து நிற்கின்ற ஒரு நிலைதான் துறவு என்று சொல்லப்படுவது. அது என்னங்க ஐந்து மலம்? இதுவரைக்கும் மூன்று தானே நம்ம பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மூன்றை ஐந்தாக விரித்து ஐந்தை ஆறாக விரிக்கும் வழக்கம் நம்ம சைவ சித்தாந்தத்தில் இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. அது என்ன அந்த ஐந்து மலம் அப்படின்னா, ஆணவம், கன்மம், மாயை என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த மாயையை விரிப்பார்கள். சரி, இப்ப இந்த ஐந்து மலங்களையும் நாம் விடுத்து நிற்க வேண்டும். அது சாதாரணப்பட்ட விஷயமா, லேசுல நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு நிற்கும். இந்த மலங்களை விட்டு நாம் வெளியில் வர வேண்டும் என்று சொல்லியாச்சுன்னா, அது சாதாரணமாக ஒரு மனிதனால் என்னுடைய தன் முயற்சியினால் செய்யக்கூடிய செயல் அல்ல. அது பெருமானுடைய கருணை காரணமாக அந்த மலங்களை விட்டு நாம் வெளியில் வர முடியும். அதாவது இந்த பாச கரணங்கள் என்று சொல்லப்படுவதை விடுத்து பதிகரணங்களாக நிற்கின்ற ஒரு நிலை. இது பழக்க வசத்தினாலேயும் பெருமானின் கருணையினாலேயும் மட்டுமே நிகழக்கூடிய ஒன்றே தவிர வேற எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த 36 தத்துவங்களையும் நீத்து நிற்க வேண்டும். இதை விட்டு நிற்க வேண்டும் என்று சொன்னா என்ன பொருள்? ஏன்னா இந்த உடல்னு நாம எடுத்திருக்கோம். இந்த உடல் 36 தத்துவங்களால் ஆனது தானே. அப்போ இந்த 36 தத்துவங்களையும் நாம விடுத்து நிற்கணும் அப்படின்னா இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சாதான் நிற்குமா? அப்ப இந்த உடலோடு சேர்ந்து உயிர் இருக்கும்போது நாம இந்த நிலைக்கு அடையவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிற்கும். அந்த கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு அற்புதமாக நமக்கு குரு முதல்வர் எடுத்து சொல்றார். அதாவது பாருங்க, ஐந்து மலங்களும் ஆறாறும் நீத்து நிற்பதுதான் துறவு. துறவு என்று சொல்லிட்டார். துறவுன்னா என்ன பொருள்? மலங்களை விட்டு நிற்க வேண்டும். ஆணவம், கன்மம், மாயை என்பதை விடுத்து நிற்க வேண்டும். 36 தத்துவங்களினால் வருகின்ற இந்த மாயா கன்மங்கள், இந்த மயக்கத்தையும் விடுத்து நாம் நிற்க வேண்டும். அப்படின்னா உடலை விடுத்து நிற்க வேண்டுமா என்றால் தேவையில்லை என்றதுதான் முதல் இரண்டு வரிகள்ல சொல்றாரு பாருங்க.
எடுத்த உடலுக்கு ஏய்ந்த கன்மம் எப்போதும் ஊட்டும் விடுத்துவிட்டோம் என்பர் விழலர். அப்ப உடல் தாங்கி இருக்கின்றார்கள், அவர்களை சீவன் முத்தர்கள்னு சொல்லலாமா? ஏன்னா அவங்களும் வந்து இந்த 36 தத்துவங்களோட தானே நிற்கிறாங்க, இந்த 5 மலங்களோட கூடிதானே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது விழலர் என்ற ஒரு சொல்லை வைத்து அவர்களுக்கு அறிவு இல்லை என்ற ஒரு நிலையில் அற்புதமாக எடுத்து சொல்லுகின்றார். அதாவது நாம ஒன்ன புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ஏற்கனவே செய்து வைத்திருக்கின்ற வினை சஞ்சிதம் என்று சொல்லப்படுகின்ற வினை இல்லையா? அந்த சஞ்சிதத்தில் இருந்து கொஞ்சத்தை பெருமான் கொடுத்து, ஏன்னா அதுவும் அவரோட கருணை பாருங்களேன், மொத்தமா வினையை கொடுத்தா நம்மளால எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால அந்த கொஞ்சம் அந்த வினை பாக்கெட்ல இருந்து கொஞ்சோண்ட நம்மளுக்கு கொடுத்து இந்த உடலையும் கொடுத்து, இப்படிப்பட்ட உடல் நீ எடுத்திருக்கிறல்ல, இந்த வினையை அனுபவித்து கழித்து விட்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்புறாரு. அப்ப அந்த சஞ்சிதத்துல இருந்து நாம கொஞ்சம் எடுத்துட்டு வர்றாரு. பிராரப்த வினை என்று அதான் சொல்றோம்ல, நான் எனக்கு பிராப்தம் இல்லப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பிராப்தம் என்று சொல்லப்படுவதுதான் பிராரப்த வினை. அந்த பிராரப்த வினையை வந்து நாம எடுத்து இங்க வரும்போது அதை நுகர ஆரம்பிக்கிறோம். அதுதான் நுகர்வினை என்று சொல்லப்படுகின்ற பிராரப்த வினை. இதை நுகரும் போதே நாம என்ன செய்கிறோம்? நல்வினை அல்லது தீவினையை சம்பாதிக்கின்றோம். இது ஆகாமியமாக மாறுகின்றது. ஆகாமியம் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல மெச்சூர் ஆகக்கூடியது. அப்ப ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறோம், அந்த இருப்புல இருந்து கொஞ்சத்தை எடுத்துட்டு வர்றோம், இதை செலவு பண்ற பேர் வழின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மேலும் சம்பாதிக்கின்றோம். இப்படித்தான் நமது வினை கணக்கு ஏறுகின்றது. அது நல்வினையாக இருந்தாலும் சரி, தீவினையாக இருந்தாலும் சரி. அப்ப நமக்கு வந்து தீக்கை கொடுப்பதன் மூலமாக ஒரு குருநாதர் நமக்கு என்ன செய்கின்றார் அப்படின்னா, இந்த பேங்க் பேலன்ஸ் ஏற்கனவே இருக்கு இல்லையா, சஞ்சித வினை, அதை வந்து முற்றிலுமாக வறுத்த நெல்லை போல, அந்த விதை நெல்லை வந்து வறுத்துட்டாக்க எப்படி முளைக்காதோ அது போல அதை தீத்து விடுகின்றார். அப்படின்னா அது மீண்டும் முளைக்காமல் பார்த்து கொள்ளுகின்றார். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு குருநாதர், அவர் தீக்கை கொடுத்து நமக்கு சஞ்சித வினையை கழித்து விடுகின்றார். முற்றிலுமாக பேங்க் பேலன்ஸை ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, நமக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி கொடுத்து திருமுறைகளை கையில கொடுத்து திருமுறைகளை ஓதிக்கிட்டே இரு, இதை ஓதிக்கிட்டே ஐந்தெழுத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா ஆகாமிய வினை வந்து உனக்கு சேராது அப்படின்னு மேற்கொண்டு நாம் வினை சேராமல் இருப்பதற்கான உக்தியையும் சொல்லிக் கொடுக்கின்றார். அப்ப நாம என்ன செய்யணும், அந்த ஐந்தெழுத்தையும் அதே நேரத்துல திருமுறைகளையும் துணையாக கொண்டு மேலும் வினை ஈட்டாமல் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். இது குருநாதர் நமக்கு செய்கின்ற மிகப்பெரிய கருணை. அப்ப நாம கொண்டு வந்திருக்கிறோம்ல இந்த பிராரப்த வினை, அது என்ன ஆகும் அப்படின்னா அதை ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை கழித்துதான் ஆக வேண்டும். ஏன்னா அதை நம்ம கொண்டு வந்துட்டோம்.
நிலுவையில இருக்கு. அது இப்ப இருக்கிறதுனால அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம அதை கழித்து தான் அதை வந்து அப்படியே நாம வந்து பெருமானுடைய திருவடிக்கு திருவருள் திருவருள்னு சொல்லிட்டு நாம் அப்படியே போயிட்டு இருந்தாதான் நம்மளால வந்து இதுல இருந்து மீள முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இந்த உடலை எடுத்து வந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா யாராயிருந்தாலும் சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர், யாராக இருந்தாலும் சீவன்முத்தர் நிலையில் இருந்தாலும் சகலராக இருந்தாலும் அவரவர்களுக்கு என்ற பிராரப்த வினை இருக்கத்தான் செய்யும். அதை கழித்து கொண்டே வர வேண்டும் நாம். சரி, அப்ப அவர்கள் செய்யும் போது ஏதோ ஒரு வேலை செய்யும் போது அதுல நல்வினை தீவினை அவர்களுக்கு வருமா அப்படின்னா வரும். அதாவது இப்ப அவங்க வந்து சாமிக்கு பூ பறிக்க போறாங்க. பூ பறிக்க போற இடத்துல அந்த செடியில வந்து பூவோட சேர்ந்து ஒரு எறும்பு ஒண்ணு இருக்கு. அந்த எறும்புக்கு ஏதோ ஒரு தீங்கு வருது, இல்லைன்னா ஒரு சிலந்தியால அழகா வலை பின்னி வச்சிருக்கு. அந்த பூவை பறிக்கும் போது அந்த சிலந்தியோடைய வீடு தானே அது, அது சிதையப்படுகின்றது. இப்படி ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா அதனால வர்ற ஒரு தீவினை அந்த அருளாளருக்கு வந்து சேருமா அல்லது அந்த சீவன் முத்தருக்கு வருமா என்றால் வரும். ஆனா பெருமான் என்ன கருணை பண்றான் பாருங்க, அவர்கள் தான் என்ற ஒரு முனைப்பினால அதை செய்யாததுனால அதை அப்படியே நிலுவையிலேயே வச்சிருக்கிறான். இந்த சீவன் முத்தர் நிலையில இருக்கிறவங்களை யாராவது ஒருத்தரை தூற்றினா அவங்களுக்கு அந்த பாவத்தை சேர்த்து விட்டுடுறான். அவர்களை புகழ்ந்தால் இவர்கள் செய்கின்ற நல்வினையெல்லாம் அங்க சேர்த்து விட்டுடுறான். ஆக அதை பிரிச்சு பிரிச்சு பெருமான் கொடுத்துடுறானே ஒழிய அந்த அருளாளருக்கு வந்து சேராமல் பார்த்து கொள்ளுகின்றான். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம வந்து முதல்ல புரிஞ்சுக்க வேணும். ஏன் அப்படின்னா இவர்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் வந்து நல்வினை தீவினை அதன் மூலமாகவும் வரும். ஆனால் தன்முனைப்பு இல்லாமல் செய்வதனால அது அவர்களுடைய கணக்கில் வராது. அவர்களை சார்ந்து அவர்களை புகழ்ந்து அவர்களை இகழ்பவர்களுக்கு அது அப்படி அப்படியே பெருமான் பிரித்து கொடுத்து விடுகின்றான் என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஆக இதை நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, ஐந்தெழுத்து மந்திரத்தையும் திருமுறைகளையும் துணையாக பிடித்து கொண்டு இந்த மலமாயங்க மாயைகளில் இருந்து ஆறு ஆறு தத்துவங்களில் இருந்து அதோடையே இருந்தாலும் மேலும் வினை சம்பாதிக்காமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இதுக்குத்தான் பெருமான் நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கிறான். இப்ப அடுத்த ஒரு கேள்வி வரலாம், ஏங்க நான் வந்து சித்தாந்தம் படிக்கிறேங்க, எனக்கு எதுக்குங்க திருமுறையெல்லாம், சித்தாந்தம் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் நம்ம வந்து எப்பவுமே செய்தாகணும். அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம வந்து அதை செய்தாகணும். அப்ப நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா வந்து பழைய இதை வந்து அனலைஸ் பண்ணுவோம், பாஸ்ட் அனாலிசிஸ் பண்ணுவோம். அதை பண்ணினா தான் ஃபியூச்சருக்கு நாம பிளான் பண்ண முடியும்.
இப்ப நம்ம பழைய வாழ்க்கையை நாம அனலைஸ் பண்ணிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து வர்ற ஒரு பதிலை வைத்துத்தான் நாம இனி அடுத்த நிலைக்கு என்ன எடுத்துட்டு போக முடியும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். இது ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்லேயும் சரி, நம்ம வாழ்க்கைக்கும் சரி, அதுதான் நம்மளுடைய வேலை. அப்ப நாம என்ன பண்ணணும்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல செய்யற மாதிரி பாஸ்ட்டை அனலைஸ் பண்ணணும். அந்த பாஸ்ட் அனாலிசிஸ் பண்றதுக்குத்தான் சைவ சித்தாந்தம். நீங்க சைவ சித்தாந்தத்தோடைய பயன்பாடு என்ன அப்படின்னு நாம யோசிச்சோம்னா, இத்தனை நாள் நான் இத்தனை கஷ்டப்பட்டிருக்கிறேனே, ஏன் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு உயிர் கேட்க ஆரம்பிச்சதுன்னா அவர்களுக்கு சைவ சித்தாந்தம் வேண்டும். ஏன்னா இங்க பாருப்பா, இதெல்லாம் நீ கொண்டு வந்த வினை காரணமாக நீ அனுபவிக்கிறது, இது வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு. ஏன்னா இது நாமளே செய்தோன்னு சொன்னதுனால, நாம செய்த வினை தான் நம்மளை அனுபவிக்க வைக்குது இந்த கஷ்டம்லாம் அப்படின்னாக்க, நாம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு முயற்சியை செய்வோம். அவனாலதான், இவனாலதான், அவளாலதான், இவளாலதான்னு சொன்னோன்னு வைங்களேன், நாம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு முயற்சியை எடுக்க மாட்டோம். ஏன்னா அடுத்தவங்களை பழி போட்டுட்டே உட்காந்துட்டு இருப்போம், மேலும் மேலும் அந்த ஒரு சுழிலேயே மாட்டிட்டு இருப்போம். அப்ப நாம முதல்ல என்ன செய்யணும்னா அக்செப்டன்ஸ் மோடுக்கு நாம போகணும். ஆமா, இது நான் செய்த வினையின் காரணமாக நான் நுகர்கின்ற வினை, அது நல்வினையா இருந்தாலும் சரி தீவினையாக இருந்தாலும் சரி, நான் அனுபவிக்கின்ற அனைத்துமே என் வினை காரணமாக வந்தது. இதை நமக்கு அடிச்சு மண்டையில அடிச்சு ஓங்கி அரைஞ்சு உள்ள ஏத்துறது எது அப்படின்னா சித்தாந்தம். சித்தாந்தத்தினால மட்டும்தான் நம்மளுடைய பழைய வாழ்க்கையை நாம புரிந்து கொள்ளுவதற்கு உதவி செய்யும். சரி, பழைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டோமா, ஏன் வினை அதனால நான் இப்ப கஷ்டப்படுறேன், ஏன் வினை ஏன் வினை அப்படின்ட்டு அதுலயே பிடிச்சி உட்காந்துட்டு இருக்க கூடாது. இது நம்ம வினைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இல்ல, அப்ப அடுத்தது என்ன செய்யணும்? இது என்னுடைய பழைய வாழ்க்கையினால நான் செய்தது போதும் சாமி, இதுக்கு நான் ரெக்டிஃபிகேஷன் பண்ணியே ஆகணும், நான் இதுல இருந்து வெளியில வந்தே ஆகணும், இந்த வினை எனக்கு பாடா படுத்திருச்சு, இனிமேல் என்னால் இதுல இருக்க முடியாது, இதுல இருந்து எனக்கு விடுதலை வேண்டும் சாமி, இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமுறை. நீங்க பழச புடிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கணும்னா சித்தாந்தம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா சித்தாந்தம் நம்மளுக்கு ஏன் இந்த நிலையில நம்மளை கொண்டு வந்து சாமி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவதற்கு சித்தாந்தம் வேணும். ஆனால் சித்தாந்தமே நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போகுமா என்றால் கொண்டு போகாது. அடுத்த நிலைக்கு போவதற்கு நமக்கு திருமுறை தான் வேண்டும். ஐந்தெழுத்தும் திருமுறையும் மட்டுமே தான் நமக்கு அடுத்த நிலைக்கு நம்மை எடுத்து போகணும். ஆக நாம இப்ப வண்டி ஓட்டுறோம், டிரைவிங்ல இருக்கும்போது என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடியில 3 கண்ணாடி நம்மளுக்கு இருக்கும். பின்னாடி உள்ள வண்டிகள் வர்றதையும் நாம பார்க்கணும். நாம எந்த பாதையை கடந்து வந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட இடங்களை கடந்து வந்திருக்கிறோங்கிறத பார்க்கறதுக்கு தான் ரியர் வியூ மிரர். அதையே பார்த்துட்டு வண்டியை ஓட்டினோம்னா எங்கேயாவது போய் முட்டிக்க வேண்டியதுதான். முன்னாடி மட்டும்தான் நான் பார்ப்பேன், பின்னாடி பார்க்க மாட்டேன், எனக்கு திருமுறைகள் மட்டுமே போதும், சித்தாந்தம் வேண்டாம் அப்படின்னா நீங்க எதை கடந்து வந்திருக்கிறீங்கன்னு தெரியாம எந்த மருந்தை சாப்பிட்றதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா திருமுறைகள் என்பது மருந்து.
அப்ப பின்னாடி இருக்கிறதையும் பார்க்கணும், முன்னாடி இருக்கிறதையும் பார்க்கணும். வண்டி ஓட்டுறது பத்திரமா ஒரு இடத்துல போய் நாம சேரணும் அப்படின்னா எப்படி ரியர் வியூ மிரரும் ஃப்ரண்ட் வியூ மிரரும் நம்மளுக்கு முக்கியமோ அதே மாதிரி நமக்கு சித்தாந்தமும் திருமுறைகளும் இரண்டு கண்கள். ஆனால் இதில் திருமுறைகள் நம்மை முன்னோக்கி செல்ல எடுத்து செல்லக்கூடியது என்பதை மறந்துவிடக்கூடாது. திருமுறைகளை கையில் எடுத்தவர்களுக்கு என்றுமே வினையின் பயத்தினால் அவஸ்தைப்படுவது இருக்கவே இருக்காது. அதை நீங்க இன்னைக்கு கூட பார்க்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை, எப்படிப்பட்ட கஷ்டம், உலகியல் கஷ்டம், அருளியல் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் திருமுறைகளை எடுத்து வைத்து படிப்பவர்களுக்கு இன்று வரை எந்த சிரமமும் இல்லாமல் பெருமான் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லுவதை நாம இன்னைக்கு கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது உண்மை, நிதர்சனமான உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஐந்து மலங்களையும் ஆறு ஆறு தத்துவங்களையும் விட்டு நிறுத்த வேண்டும். நம்மளை பெருமான் நிறுத்த வேண்டும். நம்ம துறவரத்தில் கொண்டு வந்து, துறவரம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறது கிடையாது. அது சைவ சித்தாந்தத்துல அந்த கான்செப்டே கிடையாது. அருளாளர்கள் எல்லாரும் பாருங்க, குடும்பத்தோடு இருந்தவர்கள். நம்பி ஆரூரர் இரண்டு மனைவிகளோடு இருந்தவர். இரண்டு மனைவிகளோடு இருந்து துறவர வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் யோகத்துல மிகச்சிறந்த நிலையில் இருந்தவர், திருமணம் ஆனவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. 63 நாயன்மார்கள்ல எத்தனை பேருங்க தனியா உட்கார்ந்திருந்தாங்க? மனைவிமாரோடு சேர்ந்துதான் அவர்களுடைய தொண்டுகளை செய்தார்கள். ஆக கணவன் மனைவியாக இருந்து நமது சிவ பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். துறவு என்று சொல்லப்படுவது மேலும் வினையை ஈட்டாத தன்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் விட்டுட்டு தாடி மீசையை வளர்த்துட்டு நான் போய் சிவனேன்னு போய் ஒரு காட்டுல உட்கார்றேன் அப்படிங்கிற தவம் சைவத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதது. அதனாலதான் திருக்குறள்ல இருந்து நமக்கு சைவ சித்தாந்தத்துல இருந்து நமக்கு திருமுறைகள்ல இருந்து எல்லாமே கணவன் மனைவியோடு பெருமானை வந்து அடைவதற்காக வேண்டித்தான் பாடப்பட்டது, அருளி செய்யப்பட்டது. ஏன் என்றால் பெருமானே அர்த்தநாரீஸ்வர வடிவமாக உமையொரு பாகனாக இருந்து நமக்கு அருள் செய்கின்றான். தொன்மை கோலம்னு சொல்லுவார். பெருமானுடைய தொன்மை கோலம் எது அப்படின்னா உமையொரு பாகன் தான் தொன்மை கோலம். அப்ப பெண் ஆண் என்ற பேதம் கிடையாத சைவத்துல கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவோடு இருந்து பெருமானை அடைய வேண்டும் என்ற ஒரு குறிப்பினை மிக அழகாக எடுத்து சொல்லுகின்றது. ஆக துறவு அப்படின்னு நாம எடுத்தோம் அப்படின்னா எது துறவுனா ஐந்து மலங்களையும் ஆறு ஆறு தத்துவங்களையும் விடுத்து நிற்க வேண்டியது. இந்த உடலை நாம் நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. வினை முடிந்தால் பெருமானே அழைத்து செல்லுவான் என்பதை மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பாடல் இந்த 77வது பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.